அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். குபேர கலச அறக்கட்டளையின் வெள்ளி விழாவும் 25வது மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் குடும்ப விழா காலையிலிருந்து ரொம்ப சிறப்பான கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், பிரம்ம யக்ஞ ஹோமம், தன்வந்திரி ஹோமம் முதலான ஒரு 5 ஹோம விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோமங்களை நடத்தியதோட ஒரு நல்ல விளைவு இப்ப நமக்கு வந்து அது மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் நம்புறேன். எப்பயுமே யாகமோ ஹோமமோ இந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்னா அது இறைவனுடைய அனுகிரகமா மழையா வரும் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு செயல். இப்ப மழைக்காலம், அதாவது நிறைய நேரத்துல மழை பெய்யுது. நேத்து கூட தூறலா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அரிய ஒரு மழையாக ஒரு பெய்யுது அப்படின்னு சொல்லும் போது நம்ம செஞ்ச விஷயத்துக்கு அந்த வேள்விக்குண்டான ஒரு சாட்சியா தான் இந்த மழையா நான் பாக்குறேன். ரொம்ப சிறப்பாக இவங்க நடத்திட்டு இருக்காங்க. சகோதரி காளீஸ்வரி அவர்களும், சகோதரர் லக்ஷ்மணன் அவர்கள், சகோதரர் பாலமுருகேஸ்வர் அவர்கள், சகோதரர் குமார் அவர்கள், ஐயா ராமசாமி அவர்கள், இன்னும் இந்த டீம்ல இருக்கக்கூடிய நிறைய மெம்பர்ஸ் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா அவர்களுடைய பங்களிப்பா இந்த விழாவை ரொம்ப நல்லா நடத்திட்டாங்க. ஸ்ரீ பரமகுரு திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். வேயுறு தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தாய் தந்தை குரு தெய்வம் ஜோதிட சொந்தங்கள் அனைவரையும் வணங்கி, இதை யூடியூப் வாயிலா பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்களையும் வணங்கி, ஏன்னா எல்லாருமே காலையில இருந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப சிறப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எனக்கு முன்னாடி நம்ம ரவி ஜெயக்குமார் சார் கூட வந்து புதுவிதமா நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாரு. அதனால கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள். இப்போ அஷ்டக வர்க்க பரல்கள் எல்லாருமே நம்ம பாக்குறோம். இந்த அஷ்டக வர்க்க பரல்கள்ல பலன் பார்க்கிற முறைகள் அப்படிங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசப்படும். எப்பயுமே கோச்சார பலன்களை நிர்ணயம் செய்யறதுல இந்த அஷ்டக வர்க்க பலன்களுமே வந்து ஒரு விதமான ஒரு ஹைப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்ப எனக்கெல்லாம் உதாரணத்திற்கு லக்னத்துல வந்து இப்ப 24, அதாவது நார்மலா ஒரு ஜாதகத்துல மொத்த சர்வ அஷ்டக வர்க்க பரல்களுமே 337 பரல். அப்போ ஒரு கட்டத்துக்கு, அதாவது ஒரு ராசி கட்டத்துக்கு 24ல இருந்து 25க்கு மேல இருந்தாலே அந்த பாவகம் உயர்ந்து விடும் அப்படிங்கிறது தான் விஷயமே. ஒரு சகோதரி அமெரிக்கால இருக்காங்க, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. பார்க்க வரும்போது நான் சொல்றது வந்து 2018ன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த அஷ்டவர்க்க பரல் வந்து டக்குன்னு பார்த்த உடனே நமக்கு பலன் எப்படி, அவங்க வந்து கேட்ட கேள்வி வந்து அன்னைக்கு பார்த்ததுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தை வந்து சந்திரன் பார்த்துட்டு இருந்தாரு. சந்திரநாடி விதிப்படியும் 7ஆம் இடத்தை பார்த்ததுனால திருமணம் குறித்த கேள்விதான்ங்கிறத நான் டக்குன்னு எடுத்துட்டேன். அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது 16 பரல் தான் இருந்தது. அவங்களுடைய 7ஆம் பாவம் லக்னம் வந்து அவங்க மேஷ லக்னம், 7ஆம் பாவத்துல 16 பரல் தான் இருந்தது. சகோதரி, திருமணத்திற்காக நீங்க கேக்குறீங்க. அப்ப திருமணம் அப்படின்னு சொல்லும் போது இங்க 16 பரல்கள் தான் இருக்கு. அதனால திருமண பாவம்ங்கிறது உங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கும். நீங்க நிறைய பேர் வந்து இப்ப நம்ம இந்த கொங்கு சமுதாய மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த மஞ்சள் கயிறில் தாலி வந்து தங்கத்துல போட்டுக்குவாங்க, வெள்ளியில வந்து அந்த இதை மென்ஷன் பண்ணுவாங்க. இப்ப என்ன, நான் வந்து சவுத் சைடு, நான் மதுரையில் தான் என்னோட வீடு, இங்க மாப்பிள்ளை வீடு தான் tirupur. அப்ப சவுத் சைட்ல இருக்க பீப்புள் அவங்க எப்படி தாலி அணிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னா மஞ்சள் கயிறுல தான் வந்து அவங்க அணிஞ்சுக்குவாங்க மேக்சிமம். அப்படியே நீங்க தங்கத்துல கோல்டுல நீங்க சரடு போட்டிருந்தாலும் கீழே வந்து மஞ்சள் கயிறுல தான் தாலியை கோர்த்து போட்டிருப்பாங்க. இதுதான் மெத்தட். அப்ப நம்ம அந்த சகோதரிக்கு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இந்த கொங்கு மக்கள் போட்டிருக்கிற அந்த பாரம்பரிய தாலி மாதிரி கோல்டுல நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த இடத்துலயும் இந்த மஞ்சள் கயிறு வர்ற மாதிரியான விஷயம் நீங்க பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த 7ஆம் பாவகம்ங்கிறது 16 பரல் தான் இருக்கு. அப்ப அவங்களுக்கு திருமண பாவம்ங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கும் போது அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான சொல்யூஷன் பார்த்த உடனே உனக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு அசுப பலன் இல்லையா? ஒரு எல்லாருமே நம்ம கிட்ட கேட்டு வர்றது என்ன, ஒரு ஜாதகத்தை சாதகமா பாக்குறது. நீங்க வந்து அதுக்காக அவங்கள முகஸ்துதி பண்ணியோ அவங்கள வந்து நீங்க இப்படி இருங்க அப்படி இருங்க, உங்க ஜாதகம் இப்படி இருக்கு சூப்பரா வருவீங்க அப்படிலாம் சொல்ல வேண்டாம். ஆனா அதுக்காக அவங்கள எடுத்த உடனே உனக்கு இந்த பாவகம் கெட்டு போச்சு, உனக்கு கல்யாணமே இல்லை கிளம்புன்னு சொல்லக்கூடாது. அதே நீங்க மாற்றி யோசிச்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை சொல்லலாம், அவங்கள அதாவது இப்போ செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், ராகு கேது தோஷமா இருக்கட்டும், நீங்க சொல்ற விதத்துலதான் அவங்களுடைய ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கறதான் என்னோட பாணி. அப்போ இந்த அஷ்டக வர்க்க பலன்கள் பலன் எடுக்கிறதுல நமக்கு எவ்வளவு ஒரு ஷார்ப்பா இருக்கு அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் நான் இந்த ஒரு எக்ஸாம்பிள சொன்னேன். பொதுவா தொழிலை நிர்ணயம் பண்ணும்போது சனி பகவான் அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அவர் எவ்வளவு பலனை பரல் கொடுத்திருக்கிறாரோ அதே போல அவருக்கு 10ஆம் இடத்துல எவ்வளவு பரல் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். சனி பகவான் எங்க அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்துக்கு 10ஆம் இடத்தில் எவ்வளவு பரல்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அனுசரிச்சுதான் அவருடைய தொழிலை தீர்மானம் பண்ணணும். ஆயுளை பற்றி கேட்கக்கூடிய கேள்விக்கு சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கு 8ஆம் இடத்துல எவ்வளவு பரல் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்து நம்ம தீர்மானம் பண்ணும்போது இன்னும் தீர்க்கமாக அந்த பலன் வந்து நமக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து கேக்குறாங்க, நான் வந்து எப்போ தங்கம் வாங்கலாம், நான் எப்ப வந்து வீட்டுக்கு இந்த இப்ப ஐப்பசி வந்துருச்சு, எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தீபாவளி அந்த இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அந்த மெகா விற்பனை அப்படின்றதெல்லாம் கொடுப்பாங்க, கட்டில் வீட்டுக்கெல்லாம் தேவையான பொருட்கள்லாம் வாங்குவாங்க. அப்ப அதுக்கு நீங்க சுக்கிரனை பாருங்க, சுக்கிரன் தன்னுடைய அஷ்டவர்க்க பரல்கள்ல எவ்வளவு பரல்கள் வாங்கியிருக்காரு, எந்த மாதம், அதாவது 12 ராசியில சுக்கிரனுக்கு அதிக பரல்கள் எங்க இருக்கு, அந்த இடத்தை பார்த்து அவங்களுக்கு அதற்குண்டான ஒரு விஷயத்த நீங்க இந்த மாசத்துல போய் நீங்க வாங்கலாங்க. அதே மாதிரி கல்யாணம் மாதிரியான சுபகாரியங்களை எப்ப நடத்தலாம், குழந்தை இப்ப நிறைய பேர் வந்து இந்த குருவுக்கு டெஸ்ட் டியூப் பேபி எல்லாம் கேக்குறாங்க. அப்ப குருவை நீங்க மென்ஷன் பண்ணலாம், அவரோட அஷ்டவர்க்க பரல்களை பார்க்கலாம். இந்த மாதிரி அஷ்டக வர்க்க பரல்களை பார்க்கக்கூடிய யுக்தி அப்படிங்கிறத நம்ம படிச்ச விஷயத்த இதுல அப்ளிகேஷன் நாலேஜுங்கிற இடத்துல நம்ம கொண்டு போகணும். இப்ப உதாரணத்திற்கு சில பேர் கேட்பாங்க, நான் எந்த திசையில போனா ஜெயிப்பேன், எனக்கு நம்ம இருக்கிற வீட்டோட திசை அப்படிங்கிறத விட எந்த திசை எனக்கு அதிர்ஷ்டமான திசையா இருக்கும். அப்ப நம்ம அந்த 12 ராசி சக்கரத்திலயுமே நமக்கு வந்து ராசியை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க கிழக்கு ராசியோட பரல்களை பூரா கூட்டுறீங்க, மேற்கு ராசி, வடக்கு ராசி, தெற்கு ராசி, இப்படி இந்த பரல்களை கூட்டி எது அதிகமாக இருக்கிறதோ அந்த திசை ஜாதகருக்கு அதிர்ஷ்டமான திசையாக நம்ம சொல்லலாம். இப்படி நீங்க பலன்கள் சொல்றதுல வந்து அஷ்டக வர்க்கத்தையும் எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக அது பலன்கள் தரும். இத இன்னொரு ஒரு சின்ன விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு என்னுடைய ஜோதிட சகோதரி தான் எனக்கு அடுத்த பேட்ச்ல எங்க ஐயாட்ட படிச்சவங்க தான். அவங்க வந்து இந்த குரூப்ல இப்ப நிறைய கிளாஸஸ் வந்துருச்சு இல்லையா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட வகுப்புகள் எடுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதுலயே அந்த ஜோதிட வகுப்புகள் எடுக்கிறவங்க மிக தேர்ச்சி பெற்றவர்களானா அப்படின்னு பாக்குறதெல்லாம் கூட கிடையவே கிடையாது. யாரோ கிளாஸ் எடுக்கிறாங்க, ஓகே நானும் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அவருடைய பாண்டித்யம் என்ன, அவருடைய அனுபவம் என்ன, இந்த ஃபீல்டுல என்ன அனுபவம், இவங்க வந்து எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் வந்து பலன் சொல்றாரு, ஓகே, அந்த பலன் சொல்றதை வச்சு அவர் வகுப்பெடுக்கிறதுனால அவர் சிறப்பானவரா அப்படிங்கறதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஆனா அந்த கிளாஸ்ல நான் உட்கார்றேன், போய் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நான் ஒரு சின்ன விஷயமா சொல்றேன். அஷ்டக வர்க்க பலன்கள் தான் வகுப்பு போயிட்டு இருந்தது. அப்ப அந்த அஷ்டக வர்க்க பலன்கள் எடுத்துட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்றாரு ஏகாதிபத்திய சோதனை அப்படின்னு. அந்த அப்பதான் ஸ்டார்ட் பண்றாரு, இதை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுல ஒருத்தருக்கு பொறுமையே இல்லை. அவர் சொல்றாரு, ஏங்க இதெல்லாம் நீங்க டீடைல் போட்டீங்கன்னா ஃபுல்லா சாஃப்ட்வேர்ல வந்துருங்க, சும்மா ஏங்க நீங்க இவ்வளவு மெனக்கெட்டு அதெல்லாம் கணக்கு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஒரு சங்கடம் ஆயிடுச்சு. சரி நம்ம இப்ப பேச வேண்டாம், கிளாஸ் முடியட்டும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி கடைசியா எல்லாரும் யார் வேணுமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், சகோதரரே நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம், பலன் மட்டும் வேணும்னு. முதல்ல கணிதம் இல்லாமல் நீங்க அந்த ஏகாதிபத்திய சோதனையோ இல்ல மற்ற சோதனைகளோ இல்லாம உங்களால இந்த ஜாதகத்துல பரல்கள் சரியா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அப்ப ஒரு சாஃப்ட்வேர்ல உங்களுக்கு போட்டு தந்துடுறாங்க, அந்த சாஃப்ட்வேர் சரியா தான் இருக்குங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? நீங்க சாஃப்ட்வேர் இருந்தா போதும்னு எல்லாரும் நினைக்கிறீங்கல்ல, அந்த சாஃப்ட்வேரே ஒரு கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்ப அஸ்ட்ரோ நவீன் சாஃப்ட்வேர் எப்ப எனக்கு 2015 17லயோ மதுரை மாநாட்டுல அழகுமலை ஐயா அவங்க பையன் வந்து கொடுத்தாப்புல. இடையில அந்த அஸ்ட்ரோ நவீன்கிற சாஃப்ட்வேர் கோளாறாயிருச்சு, கிரகங்கள் பூரா மாறி மாறி வருது. அப்ப அந்த சாஃப்ட்வேர்ல தப்பா இருக்குங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு ஜோதிடரோட கடமையா இல்லையா? அப்ப அந்த நம்ம அந்த இடத்துல என்ன கேக்குறோம்? கணிதத்தை கத்துக்கங்க. எதுக்கு அவசரம்? இன்னைக்கு வந்து எல்லாமே அவசரம். ஜாதகத்தை பார்த்த உடனே நான் பலன் சொல்லணும். அப்ப அந்த பலன் எப்படி இருந்தாலும் பரவாயில்லையா? அந்த பரல்கள் தப்பா இருந்தாலும், அந்த ஜாதக சாஃப்ட்வேர்ல தப்பா இருந்தாலும் பரவாயில்லையா? அந்த சகோதரர்கிட்ட நான் அப்படிதான் கேட்டேன். ஆனா அவர் கடைசி வரைக்கும் விடாப்பிடியா இருந்த ஒரே விஷயம், நான் சாஃப்ட்வேர்ல தான் போடுவேன், எனக்கு கணக்கு தேவையில்லை. அப்ப நினைச்சேன், சரி அங்க புதன் வீக்கு, புதன் வீக்கானவர்கிட்ட போய் நம்ம ஆர்கியூ பண்ணோம்னா நம்ம ஆவிதான் போகும்ட்டு, சரி ஐயா நீங்க நல்லா சாஃப்ட்வேர்லயே பாத்துக்கங்க. ஆனா இது இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, 2016-17 நாங்க 15 அந்த டைம்ல தான் இந்த yoursastrology.co.in ஒரு சாஃப்ட்வேர்னா அது வெப்சைட்ல வந்தது. நீங்க உங்க ஜாதகத்தை இலவசமா அந்த வெப்சைட்ல போய் போட்டுக்கலாம். அந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தை இன்புட் பண்ணும்போது ராகுவும் கேதுவும் எப்படி வரணும்? ஒருத்தர் ஒருத்தர் ஏழாம் இடத்துல வரணும்ல. இதுல வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்துல உட்கார்ந்து இருந்தாங்களோ சம்திங், அந்த ராகு கேது மாறி வந்திருந்தது. அப்ப அந்த ராகு கேது மாறி வந்திருக்குங்கிற அறிவை நமக்கு நம்முடைய ஜோதிட குருமார்கள் சொல்லி தந்தா தானே அந்த சாஃப்ட்வேர் தப்பா இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இதைத்தான் நான் அந்த சகோதரர் சொல்ல வந்தேன். அப்ப கணிதம் அடிப்படை, தயவு செய்து கணிதம் படியுங்க. நாங்களாம் படிக்கும் போது அப்படியே ஃப்ரை ஆனோம். படிக்கும் போது நாங்களாம் சும்மாலாம் படிச்சுட்டு வரல. 60 பேர் நான் மொத மொத கிளாஸ்ல உட்காந்துருக்கும் போது 60 பேர் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த படிச்சு முடிக்கிற வரைக்கும் நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட இன்ட்ரெஸ்டோட அந்த பாடத்தை படிச்சோம். கணிதம் வந்து எங்களுக்கு 10 ஜாதக நோட்டு கொடுத்தாங்க. ஜாதக கணிதத்துல இருந்து நீங்க எப்படி வந்து அந்த ஜாதகத்தை கணிச்சு எழுதணும், உங்க கையால ஒரு குழந்தையோட தலையெழுத்தை நீங்க தீர்மானிக்கிறீங்க, அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கணும், இதை வரைக்கும் எங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்க. அப்ப நாங்க ஒரு 10 ஜாதக நோட்டை கையில எழுதி கணிதம் கணித்து, நீங்க வந்து ஆதி எந்த பரமநாளிகை அப்படிங்கிற விஷயத்தை கேட்டா இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு தெரியுது? ஆதி அந்த பரமநாளிகையை சாஃப்ட்வேர் இல்லாம கையில எத்தனை பேரால கணிக்க முடியுது? அப்போ அன்னைக்கு எங்களுக்கு அதெல்லாம் வகுப்பா எடுத்தாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை, ஏன்னா அவசரமா போயிட்டாங்க. சோ நான் அது யாரையுமே தப்பு சொல்லல, குறையும் சொல்ல வரல, அது என் வேலையும் இல்லை. ஏன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு. தயவு செய்து நான் கேட்கிற ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செய்து ஜோதிடம் இன்னைக்கு படிக்க வர்ற நிறைய பேர் ஆர்வத்துல வர்றீங்க. இது ஒரு மாபெரும் கடல். நம்ம எல்லாத்துலயும் அதுல ஒரு சின்ன தேன் துளி துளி கூட கிடையாது. நம்மெல்லாம் கடல்ல போட்ட தேன் துளி கூட நம்ம யாருமே கிடையாது. ஏன்னா இப்போ சுபம் மாரிமுத்து ஐயாவாகட்டும், இன்னும் 2-3 பேர் அந்த பாடல்கள் பாடி சொல்றாங்க. எனக்கெல்லாம் அவ்வளோ ஆசையா இருக்கும். ஆனா அந்த பாடல்கள் பாடுற அளவுக்கு நமக்கு என்ன தெரியாது, ஞானம்ங்கிறது குறைவுதான். அப்ப அந்த பாடல்களை பாடி சொல்பவர்கள் எப்படி படிச்சிருப்பாங்கன்றதான் நான் யோசிப்பேன். அப்ப நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல தேடி படிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நல்லா படிக்கணும். படிச்சதை தெளிவா அப்ளிகேஷன் நாலேஜோட எல்லாரும் முன்னாடியும் பிரசன்டேஷன் கொடுங்க. அப்பதான் இந்த உலகம் வந்து அதை ஏத்துக்கும். ஸோ என்னால முடிஞ்ச அளவு இந்த அஷ்டக வர்க்க பலன்கள்ல எப்படி ஒரு சின்ன மெத்தடுங்கிறது, அதே மாதிரி தொழில் நீங்க எப்படி 10ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 12ஆம் பாவகம் பாக்குறீங்களோ அதே மாதிரி அஷ்டக வர்க்கத்தின் மூலமாக உங்க ஜாதகத்துல 10ஆம் இடத்து பரல் எவ்வளவு இருக்கு, 11ஆம் இடத்து பரல் எவ்வளவு இருக்கு, 12ஆம் இடத்து பரல் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த 10ஐ விட 11 அதிகமாகவும் 11ஐ விட இந்த ரெண்டையும் விட 12 குறைவாகவும் இருக்கும். அப்பதான் நீங்க லாபத்தை வீட்டுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயம்தான். அப்ப இந்த அஷ்டக வர்க்க பலன்களை முதல்ல நம்மளா கணக்கு போட்டு ஒரு 2-3 ஜாதகத்துக்கு எழுதி பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு நமக்கு ஒத்து வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு பலன் சொல்ல பழகணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தந்த இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நான் வந்து நன்றி பாராட்டி அமர்கிறேன். சகோதரி காளீஸ்வரி அவர்களுக்கும் குபேர கலச அறக்கட்டளையின் டீம் மெம்பர்ஸ்க்கும் வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி. நல்லதொரு உரையை மிக ஆளுமையாகவும் திறமையாகவும் எடுத்துரைத்த அம்மா அவர்களுக்கு நன்றி.